Hello friends, welcome to our life matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கும் ராகேது ஆண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பேர் கேசவன், படிப்பு பிஇ மெக், பிறந்த தேதி ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் ஏழு ஆறு ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்னம் சிம்மம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் சேகர், தாயின் பேர் ஈஸ்வரி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் வேந்த வேட்டுவரை சேர்ந்தவங்க. குலதெய்வம் சடையப்பனுங்க. முகவரி நாமக்கல்ங்க. சொத்து விவரம் அஞ்சு ஏக்கர் நிலம் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. முதலாவதாக பேர் சதீஷ்குமார், படிப்பு டி ட்ரிபிள் இ, பிறந்த தேதி பதினாறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் அஞ்சு நாற்பத்தி அஞ்சு ஏஎம், கிழமை செவ்வாய், வேலை எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருங்க. மாத வருமானம் முப்பத்தஞ்சாயிரம். ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராட்டத்தி, லக்னம் மீனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பேர் ஈஸ்வரன், தாயின் பேர் சந்திரகாந்தி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் உமர வேட்டுவருங்க. குலதெய்வம் கொண்டத்து காளியம்மன். முகவரி நம்பியூருங்க. சொத்து விவரம் சொந்த வீடு ஒன்று வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்க எனி டிகிரி படித்த மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் அதியமான், படிப்பு பிஇ சிவில், பிறந்த தேதி பதினெட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் ஒன்று ஒன்று ஏஎம், கிழமை சனி, ராசி ரிஷபம், நட்சத்திரம் கிருத்திகை, லக்னம் கும்பம்ங்க. இவங்க வேலை சூப்பர்வைசருங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் குருசாமி, தாயின் பேர் வீரம்மாள். இவங்க வேட்டுவ கவுண்டரில் மணியை வேட்டுவருங்க. குலதெய்வம் வீரமாத்தி அம்மனுங்க. முகவரி அந்தியூருங்க. சொத்து விவரம் தோட்டம் நாலு ஏக்கர் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் கவின்குமார், படிப்பு டிஎம்இ, பிறந்த தேதி பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் ரெண்டு ஆறு ஏஎம், கிழமை திங்கள், ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் சிம்மம்ங்க. வேலை அசிஸ்டன்ட் இன்ஜினியருங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் பழனிசாமி, தாயின் பேர் லலிதாமணி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் கரடி குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் செல்லாண்டியம்மனுங்க. முகவரி மேவானிங்க. சொத்து விவரம் சொந்த வீடு வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் தினேஷ்குமார், படிப்பு டிஎம்இ, பிறந்த தேதி ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் எட்டு இருபத்தி ஒன்று ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டத்தி, லக்னம் சிம்மம்ங்க. இவங்க வேலை கவர்மெண்ட் ஒர்க்குங்க. மாத வருமானம் இருபத்தி ஆறாயிரம். இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் கருப்புசாமி, தாயின் பேர் புஷ்பவதி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் கரையை வேட்டுவருங்க. குலதெய்வம் பொன்காளி அரசாலைங்க. முகவரி கவுந்தப்பாடிங்க. சொத்து விவரம் ஒரு ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் தட்சிணாமூர்த்தி, படிப்பு பிஇ சிவில், பிறந்த தேதி ப முப்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் ஆறு பதினேழு ஏஎம், கிழமை சனி, ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் மீனம்ங்க. எங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் கருப்பணன், தாயின் பேர் ராஜாபாய். இவங்க வேட்டுவ கவுண்டரில் படிப்பறை வேட்டுவருங்க. முகவரி நஞ்சகவுண்டர் பாளையம்ங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல ஒர்க்கில் இருக்கிற மணமகளாக எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் அருள்குமார், படிப்பு பிஇ, பிறந்த தேதி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் பன்னெண்டு முப்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி ரிஷபம், நட்சத்திரம் கிருத்திகை, லக்னம் மீனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பேர் முருகேசன், தாயின் பேர் சாந்தி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பிள்ளை வேட்டுவருங்க. குலதெய்வம் குங்கும காளியம்மனுங்க. முகவரி மதுரைங்க. சொத்து விபரம் காலியிடம் ஏழு சென்ட் வச்சுருக்காங்க. வாடகை வீட்டில் இருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளாக எதிர் எனி டிகிரி படித்த மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அருண்குமார், படிப்பு பிஇ, பிறந்த தேதி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் பன்னெண்டு முப்பத்தி அஞ்சு ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி ரிஷபம், நட்சத்திரம் கிருத்திகை, லக்னம் கன்னிங்க. வேலை மெட்டீரியல் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கிறாரு. மாத வருமானம் ஐம்பதாயிரம். இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பேர் முருகேச கவுண்டர், தாயின் பேர் சாந்தி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பிள்ளை வேட்டுவருங்க. குலதெய்வம் குங்கும காளியம்மனுங்க. முகவரி மதுரைங்க. சொத்து விவரம் காலியிடம் ஏழு சென்ட் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்கு, எனி டிகிரி படித்த மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் தீனதயாளன், படிப்பு எம்எஸ் யூஎஸ்ஏ, பிறந்த தேதி இருபது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் ஏழு ஐம்பத்தி ஏழு ஏஎம், கிழமை வெள்ளி, வேலை சயின்டிஸ்ட், மாத வருமானம் ஆறு லட்சம். ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாத்தி, லக்னம் கும்பம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பேர் குமாரசாமி, தாயின் பேர் பாக்கியம். இவங்க வேட்டுவ கவுண்டரில் பொண்ணை வேட்டுவருங்க. குலதெய்வம் கவுண்டச்சி அம்மனுங்க. முகவரி ஈரோடுங்க. சொத்து விபரம் ஒரு ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்க எனி டிகிரி படித்த மணமகளாக எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.